அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ குறிப்பு அருகம்புல்லின் அற்புதம். நாம் இன்று பேசக்கூடிய தலைப்பு அருகம்புல்லின் அற்புதம். அருகம்புல்ங்கிறது ஒரு ஹெர்பல். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு ஒன்றின்னு பழமொழி உண்டு. இந்த அருகம்புல் விளையிற இடம் அல்லது உற்பத்தி ஆகிற இடம், தோன்றுகிற இடம் வயக்காடு, தண்ணீர் பாங்கான இடம். அது எப்பொழுதும் பெற்றையிலாக ஈரமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் வரும். நாம் யாரும் அருகம்புல்லை போட்டு முளைக்க வைக்கிறது இல்லை, அதுவாக வருவது. அதற்கு ஈரப்பதம் கட்டாயம் தேவை. ஸோ எங்கெல்லாம் ஈரப்பதம் வலிமையாக வளமையாக இருக்கிறதோ அந்த இடத்தில் வரும். அருகம்புல் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதில் கணு இருக்கும், இந்த பக்கம் இந்த பக்கம் ஊசியாக இலை விட்டுருக்கும், பச்சை பசேர்னு இருக்கும், ஆலிவ் கிரீன், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அருகம்புல்லினுக்கு பச்சை ரத்தம் அப்படின்னு சொல்லலாம். அது ரத்தம், அதாவது இரத்த சுத்தி, இரத்த விருத்தின்னு பேர். இரத்தத்தை பெருக்க வேண்டும், அதே நேரம் இரத்தத்தை சுத்தப்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு வேலையும் அருகம்புல் செய்யுது. இந்த அருகம்புல்லினுடைய மகத்துவம், இது இறை வழிபாட்டுக்குள்ள ஒரு ஹெர்பல். பிள்ளையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா அருகம்புல் வைப்பாங்க. எந்த பூ வைக்கிறோமோ மாலை போடுறோமோ இல்லையோ, ஒரு அருகம்புல் போட்டால் போதும் பிள்ளையாருக்கு. மிகப்பெரிய மகத்தான பூசை பொருளாக ஏற்றுக்கொள்ளப்படும். நந்தி பகவானுக்கு கூட அந்த புல்லை வைப்பாங்க. இந்த புல்லினுடைய மருத்துவ பயன். இப்போ அருகம்புல் எப்படி எடுக்கணும்னா, அதனுடைய தண்டு இருக்கு இல்லையா, அதில் கணு இருக்கும், கரும்புல கணு இருந்த மாதிரி இருக்கும். கணுவை விட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுக்கணும். இலையோட தண்டு எடுக்கணும். கணு பகுதியை வெட்டிடுங்க. வெட்டி கணுவை நீக்கிய அருகம்புல் அதை கொஞ்சம் தண்ணீர் விட்டு மிக்சியில் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலாம். இதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றில் தான் குடிக்கணும். இந்த அருகம்புல் வெறும் வயிற்றில் குடிக்கின்ற பொழுது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, இரத்தத்தை விருத்திப்படுத்துகிறது. இப்போ எல்லா வாக்கிங் பிளேஸ்லையும் பாருங்கள், அங்கே ஒரு பர்டிகுலர் பிளேஸில் அருகம்புல் ஜூஸ் விற்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இப்போ வந்துருச்சு. கொஞ்சம் சளி பிடிச்சிருந்து சார், எனக்கு கொஞ்சம் சளி தொல்லை உண்டு அப்படிங்கிறவங்க ரெண்டு மிளகு போட்டுக்கிட்டு ஜூஸ் எடுத்து சாப்பிட்லாம்.
கூடிய மட்டும் அருகம்புல்லை நாம் வீட்டில் ஜூஸ் போடுவது நன்று. ஏன் என்று சொன்னால் அந்த புல்லு தான் போடுறாங்கன்னு எந்த கேரண்டியும் கிடையாது. அருகம்புல் ஜூஸ்ன்னு போட்டு ஒரு கேனில் கொடுப்பாங்க, பச்சை பச்சேர்னு இருக்கும். அதில் எத்தனை புல்லுலாம் சேர்ந்துருக்கு தெரியாது நமக்கு. ஏன்னா it is commercial. அவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியம் முக்கியம் அல்ல, உங்கள் பணம் தான் முக்கியம். ஸோ அதில் குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு தினம் அருகம்புல் சூ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்னு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கலாம். மருத்துவ பலன் கிடைக்குமானா அது கேள்விக்குறி. மாலை வாங்குகிற இடத்துல ஒரு அருகம்புல் மாலை வாங்கிக்கலாம், அல்லது பூக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கொடுங்கன்னா புளியும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அல்லது கீரை விற்கிறவங்கள்ட்ட கேட்டால் தருவாங்க. எப்படியோ அருகம்புல்லை நீங்கள் எடுத்து அலசி கணு நீக்கி ஜூஸ் எடுத்து கொடுப்பது நன்று. அருகம்புல்லோடு சேர்த்து மாதுளை தளிர் இலைகள், கொஞ்சம் அருகம்புல் கொஞ்சம் மாதுளை தளிர் இலைகள் போட்டு அப்படியே அடித்து ஜூஸ் எடுக்கலாம். இந்த ஜூஸ்லாம் எடுத்தோம்னா ஆசன வாயில் போகிற ரத்தம் கிட்டத்தட்ட பவுத்துற மாதிரி அதெல்லாம் குணமாகும். உடம்பினுடைய சூடு தணியும். பெண்களுக்கு மாதவிலக்கு சிக்கல் தீரும். அது மாதிரி அருகம்புல்ல கொஞ்சம் வெண்ணெய் மாதிரி அரைச்சி அதோடு கொஞ்சம் வெண்ணெயும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்ற இதாக்கி அதை குடித்தால் முகம் வசீகரமாக இருக்கும். இது குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பத்து பதினஞ்சு நாளில் முகமே ஒரு பொலிவாக தெரியும். குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற பெண்கள்லாம் இதை குடிக்கலாம். முகம் மிகவும் வசீகரமாகவும் பொலிவாகவும் இருக்கும். அது மாதிரி அருகம்புல் மொத்தம் சமுளம் அப்படின்னா தான் மொத்தம்னு அர்த்தம். தண்டு இலை எல்லாம் சேர்த்து போடுறது. அதோட கீழா நெல்லி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் ஒரு சமுளம் மொத்தமாக எடுத்து போட்டு மையாக அரைக்கணும். அதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். குடிச்சிங்கன்னா மேகச்சூடு குறையும், நீர்க்கடுப்பு குறையும், யூரினரி ட்ராக் சுத்தமாகும், யூரினரி ட்ராக்கில் இருக்கிற புண்ணுலாம் ஆறும். அடுத்து அருகம்புல்லை எடுத்து அரைச்சி பாலில் கலக்கலாம். பாலில் கரைந்து சாப்பிட்டோம்னா ரத்தம் மூலம் வாங்க, ஆசன வழியாக ரத்தம் போகும், அந்த மூலம் குணமாகும்.
அது மாதிரி அருகம்புல் எடுத்து பசை மாதிரி அரைக்கணும். அரைக்கும்போது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடரை போட்டு அரைச்சி அதை மேலுக்கு நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். ஸ்கின் டிசீஸ் வராது. இந்த முகத்தில் கருவளையம் விழுவது, இடுப்பு பக்கத்தில் கருவளையம் விழுவது, காது பக்கத்தில் இதாக இருக்கிறது, இதெல்லாம் முத தண்ணியை ஊற்றி முத உடம்பை நனைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த அருகம்புல்லும் மஞ்சளும் சேர்த்த பேஸ்ட்டை நல்லா தேய்ச்சி காய விடுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் காஞ்ச பிறகு குளிங்க. குளிச்சிங்கன்னா ஸ்கின் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தோல் புளிவாக இருக்கும். இந்த வேர்வை சுரபிகள்லாம் ஓட்டை விழுந்து சுரபிகள் மூலம் வேர்வை வெளியே வரும். வேர்வை சுரபி ஓட்டெல்லாம் அடைக்காது, ஸ்கின்னு நல்லா இருக்கும். சிலருக்கு தோலில் ஸ்கின் வாடை அடிக்கும், அதெல்லாம் போயிடும், பளபளன்னு இருக்கும். இந்த இச்சிங்காக இருக்கிறது, அரிப்பாக இருக்கிறது, இதெல்லாம் வராது, நாளடைவில் குணமாயிடும். ஸோ அருகம்புல்லில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அடுத்து அருகம்புல் வேர், நன்னாரி வேர். நன்னாரின்னு கடையிலே கிடைக்கும், நீங்கள் அலைய வேண்டாம் இதுக்காக. அருகம்புல் வேர், கண்ணாரி வேர், ஆவாரம் பூ பட்டை, அதுவும் நாட்டு மருந்து கடை கடையிலும், சோத்து கத்தாழை வேர் கிடைக்கும். இதை ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுங்களேன். எடுத்து ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணீர் விட்டு நல்லா காய்ச்சி அதை ஒரு நூறு எம்எல்லாக குறைங்க. இதை சாப்பிட்டா சுகர் குறையும். சுகர் குறையிறதுக்கு ரொம்ப அற்புதமானது. அது மாதிரி அருகம்புல் சமூலம் மொத்தமாக எடுத்து மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு ஒரு லிட்ரு நல்லெண்ணெயில் இதை காய்ச்சணும். இது வந்து அருகம்புல் தைலம்னு பேர். அருகம்புல், மிளகு, சீரகம், ஒரு லிட்ரு நல்லெண்ணெய். இப்போ அருகம்புல் வந்து நூறு கிராம் எடுத்தால் கால் பங்கு மிளகு எடுக்கலாம். அதில் ஒரு பாதி அளவுக்கு அருகம்புல், பாதி அளவுக்கு சீரகம் எடுக்கலாம். மிளகு குறைச்சிக்கலாம், சீரகம் கூட போடலாம். போட்டு நல்லெண்ணெய் போட்டு காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பதினஞ்சு நாளைக்கு சூரிய ஒளியில் வச்சு வச்சு எடுக்கணும். கண்ணாடி பாட்டில் போட்டுக்கோங்க. பதினஞ்சு நாள் சூரிய ஒளியில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா சூரியனுடைய எனர்ஜி உள்ளே இறங்கிடும். இதை தலைக்கு தேய்ச்சோம்னா கண் சூடு குறையும், கண் சார்ந்த நோய்கள் நீங்கும், கண்ணுக்கு மிகப்பெரிய நோய் வராமல் காப்பாற்றும் ஒரு அற்புத பொருள் அருகம்புல். பயன்பெறுங்கள். எனது number triple nine four five double seven five double zero triple nine four five double seven five double zero. சோதிடம், மருத்துவம் எனது தொழில்.
ஆலோசனைக்கு என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.